கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல ஒரு பரிசுத்த நாளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். தேவனை ஆராதிப்பதற்கும் தொழுது கொள்வதற்கும் தேவன் கொடுத்த இந்த நல்ல நாளில் நாம் தேவனை மனமகிழ்ச்சியோடு ஆராதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி ஆதியாகமம் 33வது அதிகாரம். அந்த 33வது அதிகாரத்தில் 13வது 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றார். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மோசேயுடைய ஒரு அருமையான ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் கன்றுக்குட்டியை உண்டாக்கி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த பொழுது தேவன் எழுதி கொடுத்த கற்பலகைகளை மோசே உடைத்து போட்டான். இந்த சூழ்நிலையில் மீண்டுமாக கர்த்தருடைய சமூகத்தில் அவர் வருவதை பார்க்கிறோம். ஆண்டவர்கிட்ட கேட்குற, ஆண்டவரே, இந்த ஜனங்களை நீ அழைத்து கொண்டு போய் என்று சொன்னீர், அதை யாரை அனுப்புவேன்னு சொல்லல. நான் உங்கூட வாரேன்னு சொன்னீர், இப்போ நீ சொல்கிறீர், இல்லைன்னா உங்கூட வரமாட்டேன்னு சொல்கிறீர். இந்த சூழ்நிலையில் தான் அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு வழியை காண்பியும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ரெண்டு விண்ணப்பங்களை அவர் வைக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று, நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். இதுதான் அவருடைய ஜெபம். என்னோடு கூட வருகிற உம்மை நான் அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கான வழியை நீர் எனக்கு என்ன செய்யும், காண்பியும். அறிந்து கொள்வதற்கான ஒரு வழியை எனக்கு என்ன செய்யுங்க, காண்பீங்க. இதுவரை நான் தடுமாறுகிறேன், இதுவரை நான் போராடுகிறேன், ஆனால் உங்களுடைய வழியை அறிந்து கொள்வதற்கு, நீர் என் கூட வருவதற்கு, உம்மை நான் அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வழியை காண்பீங்கன்னு ஜெபம் பண்ணுறார். ரெண்டாவது சொல்கிறாரு, உங்களுடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்க வேண்டும். உங்களுடைய கண்களில் கிருபை கிடைச்சா போதுயா. வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவன் பேழைக்குள்ளே பிரவேசித்தான். கிருபையை பெற்றுக்கொண்ட தேவ மனிதர்கள் தேவனோடு கூட வாழ்ந்தார்கள். தேவன் அவர்களுக்கு போதுமானவராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதே விண்ணப்பத்தை மோசே வைக்கிறார்.
உம்முடைய கிருபையை எங்களுக்கு காண்பியும், அதை அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வழியை என்ன செய்யுங்க, காண்பீங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறார். ஒன்றும் அறிந்து கொள்ளணும், இந்த கிருபையை நான் என்ன செய்யணும், பார்க்கணும், அதற்கு வழி எனக்கு காண்பீங்கன்னு சொல்கிறார். கர்த்தரை அறிகிற அறிவு நித்திய ஜீவனை தரும். கர்த்தரை அறிகிற அறிவு வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரும். கர்த்தருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கும். அதனால இந்த விண்ணப்பத்தை கேட்கிறார், ஐயா அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பாதை எனக்கு காண்பிக்கன்னு கேட்கிறார். அதுக்கடுத்தால் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார், இந்த ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள் என்பதை நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். ஒரு அசூரன்ஸ் கொடுக்கிறாரு, என் சமூகம் உன்னோடு கூட என்ன செய்யும், வரும். உன் மனதில் ஒரு இளைப்பாறுதலை நான் என்ன செய்வேன், தருவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் மோசே திருப்தி அடையவில்லை. அதற்கு பின்பு அவன் தொடர்ந்து தேவனோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். மகிமையை பார்க்கணும், உம்மை பார்க்கணும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த நாளில் தேவ சமூகத்தில் வரவிருக்கிற நீங்களும் நானும், ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவு எனக்கு வேணுமே. உம்மை அறிகிற அறிவு இல்லைன்னா இந்த உலகத்தில் நாங்கள் அழிந்து போவோம். ஆண்டவரே நம்ம அறிந்து கொள்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுன்னு சொல்லி கேளுங்க. இந்த உலகத்தில் உங்கள் கிருபை இல்லைன்னா நாங்கள் நிர்மூலமாகி போயிடுவோம். உங்கள் கிருபை இல்லைன்னு சொன்னால் நாங்கள் நிர்மூலமாகி போயிடுவோம். ஆனால் அந்த கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி எங்களுக்கு காண்பீங்கன்னு சொல்லி ஆண்டவரத்தில் கேட்போம். இந்த பரிசுத்த நாளிலும் கர்த்தர் நமக்கு வழிகாட்டுவாராக. கிருபை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. அவர் அறிந்திருக்கிற அறிவில் இன்னும் அதிகமாக நெருங்கி சேர்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.